ammavin thendral tamilchannalுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 146 திருக்காறாயில் திருச்சிற்றம்பலம் திருமுறை பார்த்துட்டு வரோம். வழக்கில் திருக்காரவாசல் அப்படின்னு வழக்கில் சொல்கிறாங்க. நீரானே நீள் சடை மேலோர் நீரை கொன்றை தாரானே தாமரை மேலையன் தான் தொழும் சீரானே சீர்திகழ்ந்திருக்காராயில் ஊரானே என்பவர் ஊனமில்லாதாரே. கங்கையும் கொன்றை மாலையும் சூடியவன், நான்முகனுக்கு ஆண்டவன், காராயின் என்னும் தலத்தில் விளங்கும் இறைவனை வணங்கும் அடியார்கள் உடல் குறைபாடு ஊனங்கள் நீங்க பெறுவார்கள். மதியானே வரியற ஓடும் மத்தம் சேர் விதியானே விதியுடை வேதியர் தாம் தொழும் நெதியானே நீர் வயல் சூழ் திருக்காறாயில் பதியானை என்பவர் பாவம் இல்லாதாரே. பிறைமதியும் பாம்பும் ஊமத்த மலரும் சூடி ஊழி காலத்தில் வரும் ஈசனே, அந்தணர்கள் போற்றும் செல்வனே, வயல்கள் சூழ்ந்த திருக்காராயின் பிரானே என வணங்கும் அடியார்கள் நல்லபடி வாழ்வார்கள். விண்ணானே விண்ணவரேத்தி விரும்பும் சீர் மன்னானே மண்ணிடை வாழும் உயிர்க்கெல்லாம் கண்ணானே கடிப்பொழில் சூழ் திருக்காறாயில் என்னானே என்பவர் ஏதமில்லாதாரே. விண்ணுலகத்தானே மண்ணுலகத்தானே வாழும் உயிர்களுக்கு கண் போன்றவனே திருக்காராயின் பிரானே என்று வணங்கும் அடியார்கள் குற்றமற்றவர்கள். தாயானே தந்தையுமாகி நன்மைகள் ஆயானே ஆய நல்லன்பர் பார்க்க கனியானே சேயானே சீர் திகழ்ந்திருக்கும் காராயில் மேயானே என்பவர் வேல்மினை மேவாவே. தாயாகவும் தந்தையாகவும் உள்ளவனை நல்லடியார்கள் அருள் புரியும் தலைவனே, மற்றவர்களுக்கு நலம் தரும் பெருமானே, காராயில் என்னும் தலத்துள் விளங்கும் இறைவனே என்று வணங்கும் அடியாருக்கு துன்பம் இல்லை. கலையானே கலைமலி மலி செம்பொற் கைலாய மலையானே மலைபவர் மும்மொதில் மாய்வித்த சிலையானே சீர்திகழ்ந்திருக்காராயில் நிலையானே என்பவர் மேல்வினை நில்லாவே. கலையாகி நாணமாகி உள்ளவனே கைலை மலையில் உள்ளவனே முப்புற கோட்டையை எரிக்க மேரு வில்லாக கொண்டவனே திருக்காறாயில் வாழும் ஈசனே என்று வணங்குபவர்களுக்கு வினை தீரும். ஆற்றானே ஆரணி செஞ்சடை ஆடார வேற்றானே ஏழுலகம் இம்மையார்க்கு போற்றானே பொழில் திகழும் திருக்காறாயில் நின்றானே என்பவர் மேல்வினை நில்லாவே. அனைத்தும் ஆனவனே, கங்கை சடையில் சூடி பாம்புடன் விளங்கும் தலைவனே, உலகங்களும் யோகிகளும் போற்றும் பரமனே, திருக்காறாயில் திருநீற்றுடன் காட்சி தரும் உன்னை வணங்கும் அடியார்களுக்கு வினை வந்து சேராது. சேர்த்தானே தீவினை தேய்ந்தர தேவர்கள் ஏத்தானே ஏத்து நம் மாமுனிவர்க்கிடர் காத்தானே கார்வயல் சூழ் திருக்காறாயில் ஆர்த்தானே என்பவர் மேல்வினை அடராவே. தீவினைகளை தீர்ப்பவனே, தேவர்களின் தலைவனே, முனிவர்களுக்கு துன்பம் நேராதபடி காக்கும் தெய்வமே, வயல் சூழ்ந்த திருக்காறாயில் விளங்கும் ஈசனே, உன்னை வணங்க வினைகள் செயலற்று போகும். கடுத்தானே காலனை காலார் கைலம் எடுத்தானே ஏதாம் கம் முனிவர்க்கிடர் கெடுத்தானே கேழ்கிளந்திருக்காராயில் அடுத்தானே என்பவர் மேல்வினை அடராவே. காலனை காலால் உதைத்தவன், ராவணனுக்கு துன்பம் தந்தவனே, முனிவர்களின் துன்பத்தை நீக்கும் பரம்பொருளே, காராயில் விளங்கும் இறைவனே என்று வணங்குபவர்களுக்கு வினையே இல்லை. பிறையானே பேணிய பாடலில்லா இன்னிசை மறையானே மாலோடு நான்முகன் காணாத இறையானே எழில் திகழ்ந்திருக்கும் திருக்காறாயில் உறைவானே என்பவர் மேல்வினை ஓடுமே. பிறை சூடியவனே, இன்னிசையால் விளங்கும் மறையவனே, திருமாலும் நான்முகனும் அறியாத இறைவனே, திருக்காறாயில் உறையும் பிரானே என வணங்கும் அடியார்களுக்கு வினை கெட்டு போகும். செடியாரும் புன்சமன் சீரவத்தார்களும் படியாரும் பாவிகள் பேச்சு பயனில்லை. கடியாரும் பூம்பொழில் திருக்காறாயில் குடியாரும் கொள்கையின் இன்னாரில்லை குற்றமே. நாற்றம் பிடித்த சமணர்களும் அழுக்கு உடை உடுத்தும் பௌத்தர்களும் பாவிகள் என்பதால் அவர்களின் பேச்சு பயனற்றதாகும். எனவே சோலைகள் சூழ்ந்த திருக்காறாயில் தலத்தில் உள்ள பெருமானை வணங்க குற்றங்கள் தீரும். ஏந்த சீரரில் திகழும் திருக்காறாயில் ஆய்ந்த சீரனடி ஏத்த அருள் பெற்று பாய்ந்த நீர்க்காழியில் உள்ள ஞான சம்பந்தன் சொல்வாய் ஏத்துவார் வானுலகம் கொள்வாரே. திருக்காராயிலில் கோயில் கொண்டு மறை கூறும் ஆகமங்கள் கூறும் கடவுளின் திருவடியை போற்றி சீர்காழியில் விளங்கும் ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை போற்றுபவர்கள் நல்லுலகை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.